பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு பதினேழு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு உடல் முழுவதும் சிதைக்கப்பட்டு உடல் உறுப்புகள் எல்லாம் கெடுக்கப்பட்டு ரத்த வாந்தி எடுத்து இறந்து போயிருக்காங்கங்க. ஒரு நாள் இல்லை, கிட்டத்தட்ட மூன்று மாத காலங்கள் அவங்க நரக வேதனையை அனுபவிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட பேரோ இந்த பொண்ணோட புகைப்படமோ நாங்க எங்கேயுமே தெளிவா குறிப்பிட மாட்டோங்க. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வாழ்ந்துட்டு வராங்க. பதினேழு வயசுனா கண்டிப்பா ஸ்கூல் இல்ல காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் படிச்சாகணும். இவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் அருண்குமார். இவங்க பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்டா இருக்காருங்க. அவங்க அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. வீட்டு கூட தான் இவர் அப்பப்போ வந்து வந்து போயிட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாருங்க. இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். இந்த பெண்ணுக்கும் அந்த சரவணனுக்கும் பாத்தீங்கன்னா நட்பு உருவாக ஆரம்பிக்குது. இவங்க அம்மா வீட்டுல இல்லாத நேரத்துல இவர் அடிக்கடி வீட்டுக்குள்ள போறது, வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்களோட நட்பு பாத்தீங்கன்னா காதலா மாறி அந்த காதல் பாத்தீங்கன்னா வேற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள உருவாகுதுங்க. ஒரு சில நாட்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்களோட அந்தரங்க காட்சிகள் எல்லாத்தையுமே நான் வந்து நெட்ல விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு நான் எந்தெந்த நேரத்துல நான் கூப்பிடுறேனோ அந்தந்த நேரத்துல நீ என் கூட உடல் உறவு கொண்டே ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் உங்க அம்மா கிட்டயோ அப்படி இல்லைன்னா news சேனல்லையோ உன்னோட அந்தரங்க புகைப்படத்துல விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மிரட்டியிருக்காருங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கொடூரமா அவளை துன்புறுத்திருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்ப சோகமா இருந்திருக்கா. ஆனா அவங்க அம்மாக்கு என்னன்னே தெரியல, ஏன் பொண்ணு சோகமா இருந்திருக்கான்னு அந்த பொண்ணு கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா தன்னோட கொடுமைகளை எதுவுமே அந்த பொண்ணு வெளியில சொல்லவே இல்லைங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இங்க இருந்தா உனக்கு சரிப்பட்டு வராது, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக சித்தி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கேரளா இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க ரொம்ப சோகமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சித்தி ஒரு டாக்டர் கிட்ட கவுன்சிலிங் கூட்டு போயிருக்காங்க. அங்கதான் அந்த பொண்ணு தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. டாக்டர்ஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட கல்லீரல் அந்த மாதிரி உடல் உறுப்புகள்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருதுங்க. அந்த பொண்ணுக்கு உடல்ல எந்த நோயும் கிடையாதுங்க. பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்ட ஒரே காரணத்தினால அந்த பொண்ணோட உடல் பாகங்கள் எல்லாம் சிதஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. ரத்த வாந்தி எடுத்து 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 அந்த பொண்ணோட உடல்நிலை குன்றி அந்த பொண்ணு இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளவு நரக வேதனையை அனுபவிச்சிருக்கான்றதை கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணு இறந்து போனதுக்கான ஒரே காரணம் அவ பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டா, அதுவும் தன்னோட காதலனால அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அந்த பொண்ணோட அம்மா இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு வராங்கங்க. அருண்குமார் எந்த ஒரு கேஸும் ஃபைல் ஆகல, எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கப்படலங்க. இதை நினைக்கும் போதுதான் மனசுக்கு உண்மையிலேயே ரொம்பவே வருத்தமா இருக்கு. எந்த பெண்களா இருந்தாலும் சரி, அந்த பதினாறுல இருந்து ஒரு இருபது வயசுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு அலைமோதுவாங்கங்க. அவங்களோட நடவடிக்கை என்னன்னு சொல்லிட்டு நீங்க கண்காணிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. பிரைவசி அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கலாம், தவறு கிடையாது. அவங்களோட நடவடிக்கை மாறப்படுதான்னு பெற்றோர்கள் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இந்த வீடியோவை தயவு செஞ்சு முடிஞ்ச வரையும் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. தேவையில்லாத நிறைய நியூஸை பத்தி சொல்றாங்களே தவிர இந்த நியூஸை எந்த செய்தி சேனலையும் இன்னும் வரைக்கும் வரவே இல்லைங்க. சோசியல் மீடியால மட்டும்தான் வந்திருக்கு. நம்ம சேனல்ல இந்த வீடியோ நாங்க பண்ணதுக்கான நோக்கம் அந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி நாங்க முடிவடைஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.